அரவணையாய்! முலையுண்ணல். அரவணையாய் ஆயரேறே! அம்மமுண்ணத் துயிலெழாயே, இரவுமுண்ணா துறங்கிநீபோய் இன்றுமுச்சி கொண்டதாலோ, வரவுங்காணேன் வயிறசைந்தாய் வனமுலைகள் சோர்ந்துபாய, திருவுடைய வாய்மடுத்துத் திளைத்துதைத்துப் பருகிடாயே. வைத்தநெய்யும் காய்ந்தபாலும் வடிதயிரும் நறுவெண்ணெயும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான்! நீ பிறந்தபின்னை, எத்தனையும் செய்யப்பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம்படாதே, முத்தனைய முறுவல்செய்து மூக்குறிஞ்சி முலையுணாயே. தந்தம் மக்கள் அழுதுசென்றால் தாய்மாராவார் தரிக்ககில்லார், வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா! உந்தையாருன் திறத்தரல்லர் உன்னை நானொன் றுரப்பமாட்டேன், நந்தகோப னணிசிறுவா! நான் சுரந்த முலையுணாயே. கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழிய, பஞ்சியன்ன மெல்லடியால் பாய்ந்தபோது நொந்திடுமென்று, அஞ்சினேன் காணமரர்கோவே! ஆயர் கூட்டத் தளவன்றாலோ, கஞ்சனையுன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலையுணாயே. தீய புந்தி கஞ்சனுன்மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து, மாயந்தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா! தாயர் வாய்ச்சொல் கருமங்கண்டாய் சாற்றி சொன்னேன் போகவேண்டா, ஆயர்பாடிக் கணிவிளக்கே! அமர்ந்து வந்தென் முலையுணாயே. மின்னனைய நுண்ணிடையார் விரிகுழல்மேல் நுழைந்த வண்டு, இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் உன்னைக் கண்டார், என்ன நோன்பு நோற்றாள்கொலோ இவனைப் பெற்ற வயிறுடையாள், என்னும் வார்த்தை எய்துவித்த இருடீகேசா! முலையுணாயே. பெண்டிர் வாழ்வார் நின்னொப்பாரைப் பெறுதுமென் ஆசையாலே, கொண்டவர்கள் போக்கொழிந்தார் கண்ணிணையால் கலக்க நோக்கி, வண்டுலாம் பூங்குழலினார் உன் வாயமுத முண்ண வேண்டி, கொண்டு போவான் வந்து நின்றார் கோவிந்தா நீ முலையுணாயே.
இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவரங்க மெறி செய்தாய், உன் திருமலிந்து திகழுமார்வு தேக்க வந்தென் குலேரி, ஒரு முலையை வாய்மடுத்து ஒரு முலையை நெருடி கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்துணாயே. அங்கமல போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினாற்போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்தும் முற்றத்தூடே, அங்கமெல்லாம் புழுதியாக அழைய வேண்டா அம்ம விம்ம, அங்கமரர் கமுதளித்த அமரர் கோவே முலையுணாயே. ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்குமோசை பாணியாலே, பாடி பாடி வருகின்றாயை பற்பநாபன் என்றிருந்தேன், ஆடி ஆடி அசைந்தசைந்திட்டு அதனுக்கேற்ற கூத்தையாடி ஓடியோடி போய்விடாதே உத்தமானி முலையுணாயே. வாரணிந்த கொங்கையாய்ச்சி மாதவா உன்னென்ற மாற்றம், நீரணிந்த குவளை வாசம் நிகழநாறும் வில்லிபுத்தூர், பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார், சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே.